நீங்கள் கேட்டிருந்தீங்க பிள்ளைங்களுக்காக எப்படி நேரம் ஒதுக்குங்க. கஷ்டம்தான், நேரம் ஒதுக்குறதே கஷ்டம். என்ன செய்ய, நம்ம கொஞ்சம் கஷ்டம் இருக்கிறதுனால நம்ம இதில் வந்து அப்படியே நம்ம கஷ்டம் தீர்றது வரைக்குமா நம்ம உழைக்கணும். ஏன்னா இந்த கஷ்டத்தில் நான் இருக்கும்போதே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன் உண்மையாகவே. வில்லு பாட்டுக்கு நான் என்னைக்கு வந்தனோ அதுலேருந்து தான் எனக்கு ஓரளவுக்கு கஷ்டங்கள்லாம் நீங்கி ஓரளவுக்கு போயிட்டுருக்கு. இன்னும் நான் அதை ஸ்டாப் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா இன்னும் அது பழைய கஷ்டத்துக்கு நம்ம வந்துடக்கூடாது. நம்ம கஷ்டப்பட்டால் நம்ம பிள்ளைங்க நல்லா இருப்பாங்க. இப்போ வேணால் அவங்க தேடுவாங்க, கொஞ்சம் வளர்ந்துட்டாங்கன்னா எல்லாம் சரியாயிரும், எல்லாம் கடவுள் பார்த்துக்குவாரு அப்படின்னு சொல்லி கடவுள் மேலே பாரத்தை போட்டுக்கிட்டு என் பிள்ளைங்களை வந்து நான் இப்போ வந்து பார்த்துட்ருக்குறேன்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதாவது ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்ட கேள்விதான், அது நம்ம ரெண்டாவது பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து நான் உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி சொல்லிக்கணும். ஏன்னா இவ்வளோ தூரம் எங்களுடைய சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணினா ஒவ்வொரு சப்ஸ்கிரைபருக்குமே வந்து ரொம்ப நன்றி. எங்களுடைய Saranyasuthan அப்படிங்கிற ஒரு சேனல் வந்து நாங்கள் எதுக்கு நாங்கள் ஆரம்பித்தோம்னு சொன்னாக்கு, அந்த வில்லுப்பாட்டு சேனலில் நிறைய பேர் நிறைய கேள்வி கேட்பாங்க. அப்போ அதெல்லாம் நம்ம ரிப்ளை கொடுக்கட்டாலும் ரிப்ளைவே தரமாட்டேங்கிறீங்க, என்ன நீங்கள் சேனல் வச்சுருக்கீங்க இப்படிலாம் எங்கள்கிட்ட கேட்ட ஆட்களும் உண்டு. அப்போ சரி, அதில் ரிப்ளை போட்டால் அது ஒரு சிலருக்கு பிடிக்க மாட்டேங்குது. இதெல்லாம் நீங்கள் ஏன் சொல்கிறீங்க, ஏன் சொல்லணும், இதெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது, நீங்கள் வந்து உங்கள் வீடியோ மட்டும் போடுங்க, ஏன் பதில் சொல்கிறீங்க அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. சில பேர் பதில் எதிர்பார்க்குறாங்க. அப்போ என்னன்னா சரி, அப்போ ரெண்டு பேர்த்துக்குமே பார்க்கணும். சில பேருக்கு அந்த சேனலை நம்ம சொல்கிறது பிடிக்கல, சில பேர் விரும்புகிறாங்க. அப்போ நம்ம தனியாக ஒரு சேனல் ஆரம்பிச்சோன்னு சொன்னால் அப்போ இதில் எல்லாருமே அப்போ அதில் பிடிக்காதவங்க இதில் வந்து பார்த்துக்குவாங்க அப்படிங்கிறதுக்காக அந்த சேனல் வந்து நாங்கள் ஆரம்பித்தோம். சேனல் ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் தாண்டிடுச்சு, ஒரு வருஷம் கூட தான் இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோலாம் ரொம்ப போடாமல் அப்படியே வச்சுருந்தோம். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ போட்டுட்ருக்குறோம். அது வந்து வீடியோவில் வந்து இப்போ பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் நம்ம தாண்டிட்டோம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா வந்து வில்லுப்பாட்டு சேனல் ஆரம்பித்து அதில் வந்து நாலு வருஷம் ஆன பிறகு தான் எங்களுக்கு வந்து ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபரே வந்தாங்க. நாலு வருஷமாக நாங்கள் வீடியோ போட்டு தான் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி இரநூறு சப்ஸ்கிரைபர் வந்தாங்க. அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் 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 கொஞ்சமாக கூடி கூடி அதுக்கப்புறமா அதில் இப்போ சப்ஸ்கிரைபர் நிறையா இருக்கிறாங்க. இதில் வந்து பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் நம்ம வந்து இப்போ சப்ஸ்கிரைபர் கிடச்சிருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என்ன கேள்வினா, ஒரு சகோதரி நம்மள்கிட்ட கேட்டிருந்தாங்க, சிஸ்டர் உங்கள் பிள்ளைங்களுக்காக நீங்கள் எப்படி நேரம் ஒதுக்குறீங்க அப்படின்னு சொல்லி முன்னாடியே கேட்டிருந்தாங்க. எனக்கு தான் சொல்கிறதுக்கு நேரமே இல்லை. சொல்லணும்னு சொல்லி செல்லை எடுப்பேன், ஆனால் ப்ரோக்ராம் போக வேண்டியது இருக்கும். ப்ரோக்ராம் போயிட்டு வந்தால் நமக்கு வீட்டில் வேலை இருக்கும். சரி ப்ரோக்ராம் முடிச்சுட்டு நம்ம பரட்டு தானே இருப்போம், அப்போ சொல்லிடலாம்னு சொல்லிட்டு செல்லை எடுத்தாக்கு கோயிலில் பாட்டு போட்டிருப்பாங்க. அப்போ பேச முடியாது, அந்த சவுண்டு கேட்கும். சில நேரம் வந்து டைம் கிடைக்கும், ஆனால் வந்து நம்ம ரொம்ப டயர்டாக இருப்போம். ஐயோ இது அப்புறம் சொல்லியிருக்கலாம், இப்போ கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்போமே, இப்போ ரெஸ்ட் எடுத்தால் நைட்டு முழிக்க முடியும் அப்படிங்கிறது அப்படி சில காரணங்களால் அப்படி கொண்டு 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 போயிடும். ஆனால் சப்ஸ்கிரைபரை விடலை. நான் கேட்ட கேள்விக்கு நீங்கள் என்ன பதில் சொல்லாமல் இருக்கீங்க ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க.
சொல்கிறேன் என்னென்னா, பிள்ளைங்களுக்காக நேரத்தை நான் வந்து ஒதுக்குறதே கிடையாது. எனக்கு ஒதுக்குறதுக்கே நேரமே கிடையாது. சீசன் இல்லாத டைமில் கொஞ்சம் கொஞ்சம் அவங்க கூட நான் இருப்பேன். அப்படியே அவங்க கூட விளையாடுவோம், அப்படியே ட நேரத்தை போக்குவோம், அப்படியே இருப்போம். இப்போ சீசன் அப்படிங்கிறனால எங்களுக்கு சீசன், அவங்களுக்கு லீவு, பிள்ளைங்களுக்கு லீவு. இப்போ கிட்டத்தட்ட ஒரு மாதமாக பிள்ளைங்க வீட்டில் தான் இருக்காங்க. இந்த ஒரு மாதமாக நான் வீட்டில் கிடையாது. நான் வந்து போகிறதும் வரதும் போகிறதும் வரதும், எனக்கே ஒரு நாள் வருவேன், எனக்கே ஒரு நாள் தான் அவங்க கூட நான் தங்குவேன். அதுவே வந்து ரொம்ப மிஸ் பண்ணுவாங்க. நான் போகிற இடத்துல வந்து ஃபோன் பண்ணுவாங்க, எப்போ வருவீங்கம்மா, எப்போ வருவீங்க அப்படின்ட்டு. எங்களுக்கு லீவு நேரத்தில் வர நீங்கள் இருக்க மாட்டேங்கிறீங்க, நீங்கள் சும்மா சும்மா போகிறீங்க, நீங்கள் போக வேண்டாம், இங்கே இருங்க அப்படின்னு அப்படின்லாம் சொல்லுவாங்க. என்னதான் சொன்னாலுமே நம்ம எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா நம்மளுடைய வேலை அப்படி. போகாமலாம் இருக்க முடியாது, போய் தான் ஆகணும். அதுலேயே வேறு எங்களுக்கு இந்த ஒரு மாதம் தான் சீசன். இந்த ஒரு மாதத்துல தான் நம்ம எவ்வளோ சம்பாதிக்கணுமோ, இந்த ஒரு மாதத்துல கொஞ்சம் நம்ம கைக்கு தேவையான பணம் கிடைக்கும். மற்ற மாதத்துல வந்து தொழில் வந்து இவ்வளவு இருக்காது, இருந்தாலும் அதுக்குள்ள பணம் நமக்கு கிடைக்காது, கம்மியாக தான் கிடைக்கும். அதனால இந்த எனக்கும் தோணும், பிள்ளைங்க வீட்டில் இருக்க நேரம் நம்ம வீட்டில் இருக்கலாமே. ஸ்கூல் போயிட்டாங்கன்னா தெரியாது, காலையில் போனால் சாயங்காலம் வருவாங்க, படிப்பாங்க, டியூஷன் போவாங்க. அப்போ அவங்களுக்கு அந்த ஞாபகத்தில் வர தூங்க நேரம் மட்டும் அம்மாவை தேடுவாங்க. இது அப்படி இல்லை, பிள்ளைங்க பாவம், உண்மையாகவே ரொம்பவே பாவம், எனக்கே சங்கடமாக இருக்கும். வீட்டில் வந்தாலுமே நமக்கு அது கவனிக்கிறதுக்கு நேரமே இருக்காது. வேணா வீட்டில் வந்து துணி துவைக்கணும், வீட்டில் உள்ள வேலைகளை, ஒரு பொம்பளைக்கு ஒரு வீட்டில் வேலை எவ்வளோ இருக்கும் உங்களுக்கே தெரியும், அதெல்லாம் பார்க்கணும். பார்த்துட்டு பிள்ளைங்க கேட்பாங்க, அம்மா எனக்கு அது சமைச்சு தாங்க, இது சமைச்சு தாங்க, சிக்கன் பிரியாணி வச்சு தாங்க, அப்படி வைக்காங்க, இப்படி வைக்காங்க, அங்கே இப்படி வைக்காங்க, நீங்கள் தான் எங்களுக்கு ஒன்றுமே வச்சு தர மாதிரி போட்டு போட்டு போகிறீங்க, ஏதாவது வச்சு தாங்கன்னு கேட்பாங்க. யாருக்கிட்ட நமக்கு வந்து நம்மளே எப்பண்டா கொஞ்சம் தூங்கலாம், ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படிங்கும்போது நமக்கு வந்து சுத்தமாக அதெல்லாம் செய்ய வந்து விருப்பமே இருக்காது. ஒரு தேவையான காய்கறி கூட எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் வாங்கி வைக்க முடியாது. ஏன்னா நான் வாங்கி வச்சுட்டு போனால் ஒரு வாரம் கழித்து வரேன்னு வைங்களேன், ஒரு நாலு நாள் கழித்து வரேன்னு வைங்களேன், எல்லாமே வந்து அது வந்து ஐயமாயிரும். எதுவுமே வந்து ஒரு இதாக பண்ண முடியாது. நீங்கள் கேட்டிருந்தீங்க பிள்ளைங்களுக்காக எப்படி நேரம் ஒதுக்குங்க. கஷ்டம்தான், நேரம் ஒதுக்குறதே கஷ்டம். என்ன செய்ய, நம்ம கொஞ்சம் கஷ்டம் இருக்கிறதுனால நம்ம இதில் வந்து அப்படியே நம்ம கஷ்டம் தீர்றது வரைக்குமாவது நம்ம உழைக்கணும். ஏன்னா இந்த கஷ்டத்தில் நான் இருக்கும்போதே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன் உண்மையாகவே. வில்லு பாட்டுக்கு நான் என்னைக்கு வந்தனோ அதுலேருந்து தான் எனக்கு ஓரளவுக்கு கஷ்டங்கள்லாம் நீங்கி ஓரளவுக்கு போயிட்டுருக்கு. இன்னும் நான் அதை ஸ்டாப் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா இன்னும் அது பழைய கஷ்டத்துக்கு நம்ம வந்துடக்கூடாது. நம்ம கஷ்டப்பட்டால் நம்ம பிள்ளைங்க நல்லா இருப்பாங்க. இப்போ வேணால் அவங்க தேடுவாங்க, கொஞ்சம் வளர்ந்துட்டாங்கன்னா எல்லாம் சரியாயிரும், எல்லாம் கடவுள் பார்த்துக்குவாரு அப்படின்னு சொல்லி கடவுள் மேலே பாரத்தை போட்டுக்கிட்டு என் பிள்ளைங்கள வந்து நான் இப்போ வந்து பார்த்துட்ருக்குறேன். ஆனால் சங்கடமாக தான் இருக்கும். பாட்டு போகிற ஊரில் பிள்ளைங்க என்ன செஞ்சாங்களோ, சாப்பிட்டாங்களா, தூங்குனாங்களா, என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க என்ன செய்கிறாங்க அப்படிங்கிற யோசனை வந்து அதிகமாகவே வரும். அதுக்காக ஃபோன் பண்ணுவாங்க. ஃபோன் பண்ணாலும் வர நமக்கு சில நேரம் பேச முடியாது. ஏதாவது அவசரமாக ஏதாவது ஒரு விஷயம் சொல்லனா வர நம்ம மேடையில் இருப்போம், ஒன்றுமே கேட்கவே கேட்காது.
அப்படியா அப்படின்னு சரி நான் வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி இப்படி வந்து கஷ்டமான விஷயந்தான். யாருக்குமே இந்த நிலைமை வரக்கூடாது. நம்ம வந்து எல்லாருமே பிள்ளைங்கக்கிட்ட இருக்கணும், பிள்ளைங்களை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. பிள்ளைங்களுமே என்ன நினைப்பாங்க, நம்ம அம்மா நம்மக்கிட்ட இருக்கணும், நம்ம அம்மா கூட இருக்கணும், அம்மா அப்பா பக்கத்தில் இருக்கணும். நாங்கள் ரெண்டு பேருமே போகிறதுனால வந்து எனக்கு வந்து பிள்ளைங்களோட பார்க்குறது கொஞ்சம் கஷ்டம்தான். அவங்கள அவங்கெல்லாம் பாவம்தான் உண்மையாகவே. என்ன செய்கிறது என்ன செய்கிறது தெரியல. எல்லாம் சரியாயிரும். கொஞ்ச நாள் வளர்ந்துட்டாங்கன்னா எல்லாமே சரியாயிரும். வளர்ந்துட்டாங்கன்னா நம்மளை இப்படி தேட மாட்டாங்க. சின்ன பிள்ளைங்கிறதுனால அவங்களுக்கு சொன்னாலும் புரியக்கூடிய வயசு கிடையாது. சரி எல்லாம் கடவுள் பார்த்துக்குப்பாருன்னு சொல்லிட்டு கடவுள் மேலே பாரம் போட்டுக்கிட்டு அப்படியே நாங்கள் வாழ்ந்துட்டுருக்கோம். சரி, இனி வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இன்னும் நிறைய கேள்விகள் இருக்குது, எழுதி தான் வச்சுருக்கேன். டைம் கிடைக்கும்போது ஒவ்வொன்றா சொல்கிறேன், பாருங்கள். யாருமே வந்து வருத்தப்படாதீங்க. என்ன நம்ம கேட்ட பிறகு இவங்க ரிப்ளை கொடுக்கலையே, கொடுக்காம இருக்காங்களே அப்படின்ட்டு. கண்டிப்பாக எல்லாத்துக்குமே ரிப்ளை கொடுக்குறேன். தொடர்ந்து எங்களுடைய சேனல் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட்டும் இன்றைக்கி நான் வந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கிறதுக்கு உங்களுடைய சப்போர்ட்டும் ஒரு வகையில் வந்து காரணம்தான். இன்னும் எங்கள் வில்லேஜ் சேனல் பாருங்கள், Saranyasuthan vlog channel பாருங்கள். நன்றி, வணக்கம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.